வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த External Degree என்றால் என்ன? இலங்கையை பொறுத்தவரை இன்டர்னல் டிகிரி, External Degree என்று ரெண்டு இருக்குது. அதாவது External டிகிரின்றது ஒரு பகுதி நேர கற்கை. அதாவது நீங்கள் சனி ஞாயிறுலையோ அல்லது ஆன்லைன்லேயோ படித்து ஒரு டிகிரி எடுத்துக்கொள்றது தான் இந்த External Degree. இன்டர்னல் டிகிரி என்றால் ஃபுல் டைமாக படிக்கிறது. அப்போ இதில் 2019ஆம் ஆண்டுக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டு டிகிரியையும் அதிக அளவில் செப்பரேட் பண்ணி பார்த்தாங்க. அதாவது இன்டர்னல் டிகிரியை விட External Degree ஒரு தாழ் மட்டத்தில் இருந்த மாதிரி பார்த்தாங்க. ஆனால் 2019க்கு பிறகு பொதுவாக இது ரெண்டையும் ஈக்குவலாக தான் ஒரு வேலை வாய்ப்பு எதுண்டாலும் ஈக்குவலாக தான் பாடுபடுது. அப்போ இப்போ இது யாருக்கு பெட்டர் ஆப்ஷன் சொன்னால், இப்போ சில தியரட்டிக்கல் டிகிரிஸை முடிக்கிற ஆட்கள், இப்போ பிஏ பிகாம் இப்படியான டிகிரி செய்கிற ஆட்களுக்கு உண்மையாகவே இன்டர்னலாக போய் படிக்கிறத விட எக்ஸ்டர்னலாக படிக்கிறது உங்களுக்கு பிரியோசனம் கூட. அதாவது நீங்கள் ஒரு வேலைக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸையும் எடுத்துக்கொண்டு படிக்கிறதனூடாக டிகிரியையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ உங்கள்ட்ட டபுள் விஷயம், ரெண்டு விஷயம் கிடைக்க போகுது. இதுதான் இதில் இருக்க முக்கியமான விஷயம். இதில் ரெண்டாவது விஷயம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இந்த External டிகிரின்றது எப்பயுமே இலவச ஒரு படிப்பாக இருக்காது. ஒரு குறித்த கட்டணம் ஒன்று நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஆனால் அது குறைஞ்ச கட்டணமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், ஜெஃப்னா யூனிவர்சிட்டியால் கால் பண்ணப்பட்ட பிபிஎம்முக்கு 1,60,000 ரூபா தான் மொத்தமாக 3 வருஷத்துக்கு சேர்த்தே கட்ட போறீங்க. அப்போ ஒரு குறைஞ்ச கட்டணத்தில் தான் வரும். இப்போ இலங்கையை பொறுத்தவரை ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே தங்களோட External Degree ஒன்றையும் ப்ரொவைட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டியும் ப்ரொவைட் பண்ணுது, ஓஷன் யூனிவர்சிட்டி சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் கூட ப்ரொவைட் பண்ணுது. அப்படி பல பல்கலைக்கழகங்கள் இப்போ External டிகிரியையும் சேர்த்தே ப்ரொவைட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஒரு தியரட்டிக்கல் கோர்ஸ் படிக்க போறீங்கன்னா External Degree உங்களுக்கு நல்ல ஆப்ஷன். அதை விட இப்போ நீங்கள் கட்டாயம் ஒரு வேலைக்கு போக வேண்டிய தேவை இருக்கா, என்னால் டிகிரி படிக்கணும் என்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் படிச்சு கொள்ளலாம். ஒரு பார்ட் டைமாக படிக்கிற படிப்பாக இருக்கும். அதுலேயும் இப்போ இந்த கொரோனாக்கு பிறகு வந்த காலப்பகுதியில் பார்த்தோம்னா External டிகிரியில் பெரும் பகுதியை ஹைப்ரிட் மோடுக்கு மாற்றிட்டாங்க. அதாவது நீங்கள் கிளாஸஸுக்கு நேரடியாக போக வேண்டிய அவசியம் இல்லை, வீட்டில் இருந்தே படிக்கலாம். ஸோ ஆன்லைனில் தான் கூடுதலான கிளாஸஸ் நடக்கும். நீங்கள் எக்ஸாம்ஸுக்கு மட்டும் டிரெக்டாக போகக்கூடிய ஆப்ஷனோடையும் இது பண்ணலாம். அதுலேயும் இப்போ இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு கூட எக்ஸாம்களை செய்து செய்து படித்து கொண்டு போகக்கூடிய ப்ராசஸ் இருக்குது. அதாவது நீங்கள் இங்கே நேரடியாக வர வேண்டிய அவசியமே இல்லை, வெளிநாட்டிலேருந்தே படிக்கலாம். அப்படியான ஆப்ஷன் கூட அவைலபிளாக இருக்குது. அப்போ நீங்கள் இதை கூட கவனத்தில் எடுத்தீங்கன்னா இது கணக்கு பேருக்கு உதவும். இந்த முறை ஏ லெவல் எடுத்த பிள்ளைகள் கூட இப்போ ஒரு தியரட்டிக்கல் சப்ஜெக்ட் போவீங்கன்னா ஃபுல் டைமுக்கு போகிறத விட்டு பார்ட் டைம் External டிகிரியில் படிக்கிறது பெட்டர் ஆப்ஷன். இது தொடர்பான ஒரு நல்ல விளக்கமான ஒரு Zoom அமர்வு ஒன்று எதிர்வரும் சனிக்கிழமை இரவு 8 மணிக்கு தளத்தால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. தளத்தால் வழமையாக ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் இரவுல ஒரு டிஸ்கஷன் நடக்கிறது. அந்த டிஸ்கஷனில் இந்த முறை External Degree என்ற தெரிவு செய்திருக்கோம். இதில் உங்களுக்கு மேலதிகமான சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சனிக்கிழமையான அமர்வுல சந்திக்க இயலும். அதன் லிங்க் நாங்கள் இந்த போஸ்டருக்குள்ள ஷேர் பண்ணி விடுவோம். எல்லாரையும் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக அதை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள் வந்து சந்திங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.